ராமானுஜ ஜய ராமானுஜ ஜய ராமானுஜ ஜய ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளைய தினம் ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சந்திர கிரகணம் சம்பவிக்கிறது. சோமோபராக புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறா. இந்த கிரகண காலங்கள் அப்படின்னாலே எந்தெந்த நட்சத்திரத்துக்கு கிரகணம் பிடிக்கிறது, யார் யாருக்கு பிராயச்சித்தம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை பற்றி நம்ம பெருசாக பேச போகிறது இல்லை. கிரகண காலம் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு அலபிய யோகம், நிமித்த கர்மா அப்படின்னு சொல்லுவாள். நைமித்திகமாக கிரகணத்தை நிமித்தமாக வச்சு சில காரியங்களை பண்ணணும் அப்படின்னு இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விதி, அகாலத்தில் ஸ்நானம் பண்ண முடியாது, குளிக்க முடியாது. ஆனால் கிரகணம் சம்பவிச்சா மட்டும் எந்த வேலையாக இருந்தாலும் குளிச்சு தான் ஆகணும். அது எந்த நடுராத்திரியாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, குளிக்கணும், ஜபம் பண்ணணும், பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும். வேத வித்துக்களுக்கு இல்லாதவர்களுக்கு, யாருக்கு தேவையோ அவர்களுக்கு நிறைய தானங்களை செய்யணும். இந்த மாதிரியான காரியங்கள் கிரகண காலத்தில் பண்ணணும். ஆகாரம் பண்ணுவது கூடாது. இது தவிர வேற செயல்களை செய்யக்கூடாது. பொதுவான கிரகண விதி அப்படின்னா என்னன்னா, குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாலிருந்தே சாப்பிடாம இருக்கணும். ஏன்னா அவரவர்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி ஏதோ பாலோ நீராகாரமோ சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக அந்த கிரகண காலத்தில் எதுவுமே சாப்பிடக்கூடாது. வியாதிஸ்தர்கள், கர்ப்பிணிகள் இவர்கள் கதை வேற. ஸ்வஸ்தமாக இருக்கக்கூடியவர்கள், குழந்தைகளோ வியாதிஸ்தர்களோ கர்ப்பிணி ஸ்திரீகளோ அவரவர்கள் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி அதை பண்ணிக்கலாம். அதுக்குன்னு உட்காந்து ராஜபோக விருந்து சாப்பிட்றது இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. குறிப்பாக இந்த சந்திர கிரகணம்ங்கிறது ராத்திரியில தான் வருது. அதனால் பகல்லையே ஒரு பன்னெண்டு ஐம்பதுக்குள்ளே நம்ம சா சாப்பாடை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி பூரா சாப்பிடாம இருக்க வேண்டியதுதான். ஏழாம் தேதி ராத்திரி சுமார் ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு கிரகணம் ஆரம்பிக்கிறது. ஆரம்ப காலம். மத்தியம காலம் பதினொன்று நாற்பத்தி மூணு. கிரகணம் முடியிற தருணம், அதாவது இங்கிலீஷ் கணக்குக்கு சொன்னால் எட்டாம் தேதி காலையில் ஒன்று இருபத்தி ஆறு ஏஎம். நம்ம கணக்கு சூரியோதயம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது ஒன்பது ஐம்பத்தி ஏழுலேருந்து ராத்திரி ஒன்பது ஐம்பத்தி ஏழுலேருந்து ஒன்று இருபத்தி ஆறு வரைக்கும் ரொம்ப முக்கியமான புண்ணிய காலம். இந்த காலத்தில் என்னென்ன பண்ணலாம்? முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு தரம் குளிக்கணும்.
தர்ப்பணம் பண்ணக்கூடியவர்கள் மத்தியம காலத்தில், அதாவது பதினொன்று நாற்பத்தி மூணு பதினொன்று ஐம்பது அந்த காலத்தில் தர்ப்பணம் பண்ணணும். சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணபக்ஷத்தை அனுசரித்து ஒரு கிரகணத்துக்கு அது பிடிக்கும்போது பண்ணுறது, இன்னொரு கிரகணத்துக்கு விடும்போது பண்ணுறதுன்னு பண்ணுவார். பொதுவாக ஞாபகம் வச்சுக்கோ, மத்தியம காலத்தில் தர்ப்பணம் பண்ண வேண்டியது. முடியிற காலத்தில் திருப்பி ஒரு தடவை மோட்ச ஸ்நானம்னு சொல்லி கிரகணம் முடிஞ்சிடுத்து அப்படின்னா திருப்பி ஒரு தடவை குளிச்சாச்சுன்னா சுத்தமாயிடுறோம். வீட்டில் சமைச்ச வஸ்துக்கள் வைக்கக்கூடாது, இதர வஸ்துக்களில் தர்பையை போடுறது, இந்த மாதிரியான சில நியமங்களை வந்து கடைபிடிப்பார்கள். தர்பையில் பூமியோட சாரம் இருக்குது. பூமியில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல விளைச்சல்லாம் இருக்கே, தானியங்கள்லாம் உற்பத்தி ஆகுது, நிறைய ஔஷதங்கள்லாம் பூமியில் வந்து உற்பத்தி ஆகுது. இது எல்லாத்துடைய சாரமாக அந்த தர்ப புல் இருக்கிறதா சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் அந்த தர்பையை போட்டு மிச்ச இதர வஸ்துக்களை சுத்தம் பண்ணுறது. கிரகணம் பிடிக்கும்போது ஒரு தரம் குளிக்கணும். தர்ப்பணம் இல்லாதவர்கள் மந்திர ஜபங்களை பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். கிரகணம் விட்ட உடனே ஒரு தடவை குளிச்சிடணும். குளிச்சாச்சுன்னா சுத்தமாகணும். தலைக்கு தான் குளிக்கணும் ரெண்டும். ரொம்ப முடியாதவர்கள் கண்டிப்பாக மோட்ச ஸ்நானமானும் பண்ணணும். அதாவது கிரகணம் விட்ட உடனேயானும் குளிக்கணும். ஆரம்பத்தில் குளிக்க முடியல முடியலை கிரகணம் பிடிக்கும்போது குளிக்க முடியலைன்னா கிரகணம் விட்ட உடனேயானும் கண்டிப்பாக குளிச்சிடணும். அந்த கிரகண காலத்தில் தானம் பண்ணினாலோ ஜபம் பண்ணினாலோ பல மடங்கு இயற்கையாகவே கடலில் அலை உண்டு. முக்கியமான பருவ காலங்களில் அலை ஜாஸ்தியாக இருக்குது. சுனாமி வந்தால் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. மாதிரி இயல்பிலேயே நல்லதை செஞ்சால் அதுக்கு ஒரு நற்பயன் கண்டிப்பாக உண்டு. அதில் இந்த மாதிரி காண கிடைக்காத ஒரு புண்ணிய காலத்தில் நல்லது செஞ்சோம்னா அது பன்மடங்காக நம்ம குடும்பத்துக்கு க்ஷேமத்தை உண்டாக்கும், உலகத்துக்கும் நன்மையை பயக்கும். குடும்ப க்ஷேமத்துக்குன்னு இருக்கிறவர்கள் அதை பண்ணணும். பெரிய பெரிய ஞானிகளோ யோகி யோகிகளோ அவர்களுக்கு ஏது குடும்ப க்ஷேமம்? அவர்கள் உலக நன்மைக்காக அவர்கள் பலவிதமான அனுஷ்டானங்களை மேற்கொள்வார்கள். அதனால் எல்லாரும் அவசியம் இந்த கிரகண காலத்தில் சரியான அனுஷ்டானத்தை பண்ணி நன்மையை பெறணும்னு எம்பெருமான பிரார்த்திக்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.